வணக்கம் நண்பர்களே. தள்ளுபடி அப்படின்னாவே எல்லாருக்குமே முதல்ல ஞாபகம் வருது ஆடி தள்ளுபடி தாங்க. ஏன்னா எல்லா பொருளுமே அடிச்சு நகர்த்தி ஆடி மாசம் ஆஃபர் கொடுப்பாங்க. ரீட்டைலா வியாபாரம் பண்றவங்கள ஆடி மாசம் ஆஃபர் கொடுத்தா, ஹோல்சேல் வியாபாரம் பண்றவங்க அதுவும் ஆடி மாசம் ஆஃபர் கொடுத்தா செம்மையா இருக்கும்ல. ஆமாங்க, சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை வந்து பட்டுக்கு ரொம்பவே ஃபேமஸான ஊருங்க. இந்த இளம்பிள்ளையில உற்பத்தி ஆகிற பட்டு இந்தியாவில் எல்லா மூலைக்குமே விற்பனையாகுதுங்க. அப்படி இந்த இளம்பிள்ளையில வந்து ஒரு தரமான ஒரு டெக்ஸ்டைல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா JAYALAKSHMI டெக்ஸ்டைல்ஸுங்க. இவங்க ஓனா டிசைன் போட்டு மேனுஃபேக்சரிங் பண்றாங்க. இவங்க ஹோல்சேல் ரேட்டுக்கு ரீட்டைலாவே கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க இந்த ஆடி மாசம் செம்மையா ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அதாவது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா அஞ்சு பர்சன்ட் ஆஃபர் கொடுக்குறாங்க. அஞ்சு பர்சன்ட் ஆஃபர் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. ஏன்னா இவங்க கொடுக்கறது ஹோல்சேல் ரேட்டு. ஹோல்சேல் ரேட்ல மறுபடியும் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சு பர்சன்ட் ஆஃபர் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம ஏழாயிரம் ரூபாய்க்கு மேல இவங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணா உங்களுக்கு ரெண்டு சேரீ இலவசமா கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க கொரியர் ஆன்லைன்ல இவங்க நான் இல்லைங்க நான் வெளியூர்ல இருக்கேன் எப்படி வாங்குறது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இவங்ககிட்ட நீங்க வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணி அவங்க சாரீஸ்லாம் நீங்க மாடல் அனுப்புனாவே அந்த கொரியருக்கு இவங்க இலவசமாகவே பண்றாங்க. அதுவும் வந்து ஹோல்சேல் ரேட்டுக்கு ஒரு தரமான பொருளை கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆஃபர் எனக்கு ரொம்பவே செம்மையான ஆஃபரா எனக்கு தோணுது. நீங்க உங்களுக்கு தோணுது அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணிக்கோங்க. இல்ல வேற யாருக்கா கிஃப்ட் கொடுக்கணும், ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கொடுக்கணும் அப்படின்னாவே இவங்ககிட்ட நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு முறை எங்களோட வாட்ஸ்அப்ல ஆட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா நீங்களே ஆர்டர் கொடுப்பீங்க. நன்றி நண்பர்களே.